ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஒவ்வொரு நாளும் சரி, ஆத்திம் எப்படி பிரச்சனைகளை மேற்கொள்கின்றார், மற்றவருக்கு எப்படி உதவி செய்கிறார் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த முதலை, அந்த ராட்சச நண்டு எப்படி ஆத்திம் காக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். நேற்று கூட பாபா கேட்டார் இல்லையா, கோபம் காமம் எவ்வளவு விஷமான தன்மையை கொண்டது. அதே போல்தான் இந்த கதையிலும் சரி, அந்த நண்டினுடைய கேடுகட்ட அந்த புத்தியை கண்ட ஆத்திமுக்கு தாங்க முடியாத கோபம் வந்து விட்டது. யாருக்கு? ஆத்திமிக வருகிறதாம் கோபம். ஏ விஷம குணம் படைத்த நண்டே, இந்த இடத்தை விட்டு உடனே போகிறாயா அல்லது உன்னை நிர்மூலமாக்கவா என்று இறைந்தார். ஆனா பாபா சொல்றாரு என்ன, கோபப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. நண்டுக்கு ஆத்திமுடைய வல்லமை என்ன தெரியும்? தன்னுடைய மிகப்பெரிய ஒரு ராட்சச கொடுக்கினால் ஆத்திமை கண்ட துண்டம் ஆக்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் அந்த பொல்லாத நண்டு அவரை துண்டாக்க கொடுக்குகள் இரண்டை உயர தூக்கியபடி ஆத்தியமை நெருங்கியது. கற்பனை பண்ணி பாருங்க, பிராமண குழந்தைகளுக்கு இது போல நண்டு போல என்னென்ன வருகிறார்கள், யார் யார் வந்திருக்கின்றார்கள், இதுவரை வரப்போகிறார்கள் என்று கவனமாக இருக்க வேண்டும். இது போல இரண்டையும் உயர தூக்கியபடி ஆத்தியமே நெருங்கியது அந்த நண்டு. சாதாரண நண்டு கிடையாது, ராட்சச நண்டு. உடனே ஆத்தியம் தம் கையில் இருந்த அந்த தடியை அதன் மீது வீசி எறிந்தார். அவ்வளவுதான். அடுத்த க்ஷணமே தடி அந்த நண்டின் கொடுக்குகளை தாக்கு தாக்கு என்று தாக்கியது. அப்போ நாம என்ன செய்யணும்? பிராமண குழந்தைகள் பாபா கொடுக்கக்கூடிய பவர், அந்த சக்திகளை பயன்படுத்த வேண்டும். ஐயோ நண்டு வந்தது, நான் ஓடி போகிறேன் அப்படின்னு போகக்கூடாது. பாபா கொடுக்கக்கூடிய மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். பாபாவோட நினைவு வர வேண்டும் அந்த சமயத்தில். இது போல இந்த பலமான அந்த தாக்குதலை தாங்காத நண்டு இனி இங்கிருந்தால் ஆபத்தான் என்று எண்ணியபடி ஓட்டம் பிடித்தது அந்த நண்டு. ஓடிய நண்டை முதலை விடாது பின்பற்றி துரத்தியது. இதை கண்ட ஆத்திம் வேதனையும் கோபம் கொண்டார். ஆத்திரத்தோடு முதலையை நோக்கி, ஏ ஆண்மையற்ற முதலையே நில், பயந்து ஓடுகிறவரை பின்தொடர்ந்து சென்று தாக்குவது தான் தர்மமா அப்படின்னு கேள்வி கேட்டார் ஆத்திம். மேற்கொண்டு நீ ஒரு அடி நகர்ந்தாலும் நான் பார்த்து கொண்டிருக்க மாட்டேன், மீறினால் உன்னை துவம்சம் செய்து விடுவேன் என்று ஜாக்கிரதையாக என்று கர்ஜித்தார். ஆத்திமினுடைய எச்சரிக்கை பணிந்தது முதலை. இப்படியாக முதலையினால் நண்டுக்கு ஏற்பட்ட பயத்தை போக்கிய ஆத்திம் மீண்டும் அந்த தடியினுடைய துணை கொண்டு மேலே வந்து கப்பலை உண்டாக்கி அதன் மீது அமர்ந்து அந்த மாசந்தரன் அந்த பாலைவனத்தை நோக்கி பயணமானார். இதுபோல அந்த பெரு நதியை கடந்து அக்கறைக்கு சென்ற ஆத்திம் அந்த மாசந்தரன் என்னும் பாலைவனத்தை, அந்த பிரதேசத்தை அடைந்து விட்டார்.
கால்நடையாகவே பல நாட்கள் நடந்து சென்று குறிப்பிட்ட அந்த இடத்தையும் அடைந்து விட்டார். அங்கிருந்து ஒரு பெரிய ஆல விருட்சத்தின் அடியில் ஆத்திம் தங்கினார். ஆலமரத்தடியில் படுத்தார். அந்த மரத்தின் கீழ்தான் அந்த பரிரு என்ற மிருக இனங்களும் வந்து தங்குவது. ஏற்கனவே சொல்லியிருக்கின்றால, பரிரு என்ற மிருகத்தை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. முன்னொரு சமயம் ஆத்திம் இதே இடத்தில் அந்த பரிரு மிருகங்களை கண்டிருக்கிறார். ஆகவே இரை தேட சென்றிருக்கும் அந்த பரிரு மிருகங்களை மீண்டும் காண ஆவலோடு அவைகளுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தார் ஆத்திம் அந்த ஆலமரத்து அடியில. மாலை மங்கி இரவும் வந்தது. அந்த பிரதேசம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. ஒரே பயங்கரமாக காட்சி அளித்தது. சிறிது நேரத்தில் இரை தேடிவிட்டு திரும்பி வந்துவிட்டது அந்த பரிரு மிருகங்கள். அந்த பரிரு மிருகங்கள் வழக்கம் போல தங்குவதற்கு அம்மரத்தை நோக்கி வந்தன. அங்கு ஆத்திம் அமர்ந்திருப்பதைக் கண்டு அந்த மிருகங்கள் மரத்தின் மீதேறி கொண்டு விட்டது. மேலே ஏறி உட்கார்ந்து விட்டது. அவைகளுக்கு மரத்தடியில் அமர்ந்திருப்பவர் இன்னார் என தெரிந்து விட்டது. ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது இல்லையா? ஏற்கனவே ஒரு தடவை அதை மூளையை கொண்டு கொண்டு போனார். அதனால்தான் அவைகள் தங்களுக்கு பின்வருமாறு இப்படி பேசிக்கொண்டது. எப்படி? பிறர் வருந்த காண சகியாத நற்குணம் படைத்த ஆத்திம் இன்று நம் இருப்பிடத்திற்கு விஜயம் செய்திருக்கின்றார். இந்த உத்தமருக்கு நாம் என்னென்ன செய்து மகிழ்விப்பது என்பதை யோசித்து சொல்லுங்கள் என்று அந்த பரிரு மிருகங்கள் தலைவன் மற்றும் பரிருக்களை நோக்கி கேட்டது. ஆமாம், அவர் நாடி வந்திருக்கும் காரியத்திற்கு நாம் உதவி செய்து அனுப்புவதுதான் சிறந்தது என்று அந்த பரிரு மிருகங்கள் தீர்மானித்து விட்டது. தங்களது அபிப்பிராயத்தை தலைமை, அதாவது அந்த பரிரிடம் சொன்னது. அதன் பின் அந்த அத்தனை பரிருக்களும் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆத்தினுடைய பாதத்தில் விழுந்து வணங்கின. உடல் முழுவதும் மயில் போலவும் முகம் தேவாம்சம் பொருந்தியதாய் அந்த தாய் மிக அழகாகவும் காணப்படும் அந்த பரிரு மிருகங்கள். எப்படி மயில் போல இருக்கும், தலை வந்து தேவாம்சம் கொண்ட அந்த தேவதைகள் போல இருக்கும் அழகாக. பரிரு மிருகங்களுடைய உருவ அமைப்பை கண்டு ஆத்திம் சிறிது நேரம் அவைகளை பார்த்து ஆண்டவனுடைய அரிய படைப்பினுடைய விந்தையை தனக்குள் வியந்தார். அழகாக பார்ப்பதற்கு. பரிரு மிருக தலைவன் ஆத்திமை நோக்கி, ஓ ஆத்திம், தாங்கள் இப்போது நாடி வந்துள்ள காரியம் பிறருடைய நன்மை கருதியதான் என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஒரு வாலிபனுக்காக, அதாவது சூனியக்காரன் ஒருவனுடைய மகளை மணமுடிக்க தாங்கள் பிரயாசப்படுகிறீர்கள். அதற்காக அந்த சூனியக்காரன் நிபந்தனைகளை விதித்தான். அந்த நிபந்தனைகள் ஒன்று, எங்கள் பரிரு இனத்தின் ஒரு ஜோடியே அவன் கேட்டிருக்கிறான். இதற்காகத்தான் தாங்கள் அதிகமாக கஷ்டப்பட தேவையில்லை என்றன.
ஆமாம், உண்மை அதுதான். அவதிப்படும் ஒரு வாலிபனுடைய உள்ளத்திற்கு உவகை ஊட்டவே நான் இந்த காரியத்தில் பிரயாச எடுத்துக்கொண்டேன். ஆகவே உங்களில் இருவர் என்னுடன் வந்தால் மிக நலமாயிருக்கும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார் ஆத்திம். நாம கூட பிராமண குழந்தைகள் எந்த ஒரு தேவையா இருந்தாலும் டைரக்டா கேட்கக்கூடாது, பணிவாக கேட்கணும், அன்பாக கேட்கணும். மற்றவருடைய மன நோகும்படி எதையும் கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம படிக்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. ஆமாம், உண்மை அதுதான் அப்படின்னு என்று சொன்னார். இதை கேட்ட அந்த பரிருக்கள் தங்களுக்குள்ளாகவே கசமுச கசமுசம் என்று ரகசியம் பேசி கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தன. அதன்படி இரண்டு பரிரு குஞ்சுகளை ஆத்திமிடம் மனமும் வந்து கொடுத்தன. அவைகளை மிக்க அன்போடும் மகிழ்ச்சியோடும் பெற்றுக்கொண்டார் ஆத்திம். அந்த இரவு அந்த இடத்திலே தங்கியிருந்து மறுநாட்காலை அந்த பரிருக்களிடம் விடை பெற்று விட்டார். பரிருகளும் அந்த மிக அன்புடன் ஆத்திமை வழி அனுப்பி வைத்தன. சூனியக்கார அந்த பாதுஷாவுடைய மகளுக்காக ஏங்கி தவித்துக் கொண்டு ஆத்திமுடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தான் அந்த சிப்பாய் வாலிபன். பரிரு குஞ்சுகளுடன் ஆத்திம் வாலிபனுடன் வந்து சேர்ந்து விட்டார். அவனது எண்ணம் நிறைவேற மாசந்தரன் அந்த பாலைவனத்திற்கு சென்று பரிருக்களை கொண்டு வரதான் எடுத்துக்கொண்ட சிரமங்களை அவனிடம் விவரித்தார். அவைகளை கேட்ட அந்த வாலிபன் துடிப்போடு தன்னுடைய நன்றியை ஆத்திமுக்கு தெரிவித்துக் கொண்டான். ஆத்திம் அவனிடம் கொடுத்த அந்த இரு பரிருக்களையும் சரி தன் கையிலேந்தி கொண்டு பாதுஷாவிடம் அந்த நிமிடமே செல்ல துடித்தான். அவனது அவசரத்தையும் பரபரப்பையும் கண்ட ஆத்திம் தடுத்து நிறுத்தி பின்வருமாறு அவனிடம் கூறினார். ஆத்திம், இவைகளை நான் கொண்டு வந்ததாக பாதுஷாவிடம் சொல்லாது, நீயே வெகு சிரமத்தின் மீது மாசந்தரன் பாலைவனத்திலிருந்து கொண்டு வந்ததாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவனுடன் தானும் நகரத்திற்கு சென்று தான் மட்டும் ஒரு சத்திரத்தில் தங்கி கொண்டு அந்த வாலிபனை பாதுஷாவிடம் அனுப்பி வைத்தார் ஆத்திம். அந்த சிப்பாய் வாலிபன் பாதுஷாவிடம் சென்று தான் எடுத்து சென்ற அந்த பரிருக்களை பணிவுடன் நீட்டினான். அப்போ அந்த பாதுஷாவுடைய கண்கள் ஆச்சரியத்தால் விரிந்தன. மிக்க மகிழ்ச்சியோடு அவைகளை பெற்றுக்கொண்டான் அந்த பாதுஷா. வாலிபனே, இவைகளை உன் சொந்த முயற்சினால் தான் கொண்டு வந்தாயா என்று கேட்டார். ஆமாம், என் சொந்த முயற்சியாலே தான் கொண்டு வந்தேன் என்று தயங்காமல் பதிலளித்தான். இந்த பரிருக்கள் எங்கே வசிக்கின்றன? மாசாந்தரன் என்னும் பாலைவனத்தில் அப்படின்னு சொன்னார். பாலைவன பிரதேசத்திற்கு செல்லும் மார்க்கத்தை எனக்கு சொல்ல வேண்டும் என்று தயவோடு கேட்டான் பாதுஷா. ஆத்திம் ஏற்கனவே சொல்லியிருந்த அந்த விவரத்தை முழுவதும் பாதுஷாவிடம் சொல்லிவிட்டார். வாலிபனே தானே சென்று வந்தது போல விளக்கினார்.
அதை கேட்ட பாதுஷா மிகவும் சந்தோஷம் கொண்டான். அதன் பின் அந்த வாலிபனை நோக்கி, இளைஞனே, என்னுடைய முதல் நிபந்தனைகளில் வெற்றி பெற்று விட்டாய். இனி மற்றொரு நிபந்தனை நீ நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகுதான் என்னுடைய குமாரியை நீ மணம் செய்து கொள்ளலாம் என்றார் பாதுஷா. பாதுஷாவுடைய வார்த்தைகளை கேட்ட வாலிபன் மனம் குளிர்ந்தான். பணிவுடன் அந்த பாதுஷாவை நோக்கி தயங்கியபடி நின்றான். வாலிபனுடைய தயக்கத்தை கண்ட பாதுஷா, இளைஞனே, என்ன வேண்டும்? உனக்கு ஏன் தயக்கம்? அஞ்சாது என்ன வேண்டுமோ கேள் என்றான். பாதுஷாவின் அன்பு மொழிகளை கேட்ட அந்த வாலிபன் துணிந்து, வேறொன்றும் இல்லை, ஒரே ஒரு முறை தங்களது குமாரினுடைய திருமுகத்தை தரிசிக்க அனுமதிக்க வேண்டும். அந்த அழகு முகத்தை நான் ஒரு முறை கண்டால் என் காரியங்களில் வெற்றி அடைய உற்சாகம் தெம்பு உண்டாகும் அப்படின்ட்டு வாலிபன் கேட்டான். வாலிபன் துணிவை கண்ட பாதுஷா திடுக்கிட்டால மனம் இறங்கி தன் மகள் இருக்கக்கூடிய அந்த அந்தப்புறத்திற்கு தன் சேவகன் ஒருவனுடன் அந்த வாலிபனை அனுப்பி வைத்து அந்த புறத்தின் அறையிற்கு வெளியில் அந்த வாலிபனை நிறுத்தி அறையில் ஜன்னல் வழியாக தன்னுடைய புத்திரியை கண்டு செல்ல அனுமதி அளித்தான் அந்த பாதுஷா. பார்ப்போம் என்ன நடக்க போகிறது. ஒரு கேள்வி கேட்டுவிட்டார், இன்னொரு கேள்வி கண்டுபிடிக்க வேண்டும். பார்க்கலாம் அடுத்த தொடரில், அடுத்த நாளைக்கு. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஒவ்வொரு நாளும் சரி, ஆத்திம் எப்படி பிரச்சனைகளை மேற்கொள்கின்றார், மற்றவருக்கு எப்படி உதவி செய்கிறார் அப்படின்னு நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த முதலை, அந்த ராட்சச நண்டு எப்படி ஆத்திம் காக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதனுடைய தொடர்ச்சி பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம்.